சார் காலையில் எடுத்துட்டார் உங்களுக்கு. லஞ்ச் வரைக்கும் நம்ம போவோம். அதுக்கப்புறம் மறுபடியும் லஞ்சுக்கு அப்புறம் தொடருவோம்.
Okay sir.
நம்ம இன்னைக்கு வேற என்னென்ன கவர் பண்ண போகிறோம் அப்படின்னா, இப்போ ஏதாவது ஒரு பொருள் காணோம், தொலைஞ்சு போச்சு, அதை பிரசனத்தில் எப்படி பார்க்கலாம்? நிறையா பேர் ஒவ்வொரு விதமாக பார்ப்பாங்க. ஐயா எப்படி பார்த்தாருங்கிற மெத்தடை நம்ம பார்ப்போம். சில நேரங்களில் சில நபர்கள் காணாமல் போயிடுவாங்க, அவங்கள எப்படி நம்ம பார்ப்போம்.
ம்.
அதோட நம்ம இன்னைக்கு நம்மளுடைய NKV சிஸ்டத்தில் கர்மதோஷம்னு அப்படின்னு ஒன்று இருக்குது, சரிங்களா?
ஆமாம்.
அதுவும் இன்னைக்கு பாடத்தில் வரும்.
ம்.
அதில் நான் கவர் பண்ண போகிறது இன்னைக்கு இன்னொரு விஷயம் உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சது, உங்கள் ஜாதகத்தில் குபேரன் எங்கே இருக்காருன்னு இல்லையா?
குபேரன் இங்கே இருக்கிறார்.
எல்லாரும் பொருளாதாரத்தை தானே தேடிட்டு போய்கிட்டு இருக்கோம் நம்ம, சரியா?
ரொம்ப முக்கியமான, ரொம்ப ரொம்ப முக்கியமான சார்.
சார் இது ஜாதகமே இல்லாதவங்களுக்கு குபேரன் எப்படி கண்டுபிடிக்கிறது?
இதை பற்றி தான் ரூட்டு போகணும்னு சொல்லி அதில் பிடிச்ச வேண்டியனே. இதான் ஆதார் கார்டில் ரூட்டு போகணும்னு சொல்லி அதை பிடிச்சிக்க வேண்டியானே.
ஓகே.
சரியா? ஸோ அது இன்னைக்கு பார்க்க போகிறோம். அதை எல்லாத்தையும் தாண்டி இன்னைக்கு வேற சில விஷயங்களை இன்னைக்கு கவனிப்போம். நம்ம இன்னைக்கு நிகழ்வுகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்ப்போம்.
ம்.
இன்னைக்கு பொதுவாக நம்மளுடைய வகுப்புல வந்து நம்ம வந்து இசையை பற்றி நம்ம எடுக்கிறோம். உங்க எல்லாருக்கும் தெரியும், இசையை குறிக்கக்கூடிய கிரகங்கள் 2, சரிதானா?
ம். ம். ஆமாம். ம்.
2 கிரகம், சரியா?
ம்.
அந்த 2 கிரகம். இப்போ ஐயா வந்து ரொம்ப 30-35 வருஷத்துக்கு முன்னாடியே இசை ஜாம்பவான்கள்லாம் இருக்கக்கூடிய ஒரு இடத்துல இசையை பற்றி பேசியிருக்காங்க.
ம்.
சங்கராபரண ராகத்தை வச்சு பேசியிருக்காங்க. எனக்கு தெரியல வீடியோ இருக்கான்னு, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் வீடியோ இல்லை, ஆனால் ஃபோட்டோவும் அவருடைய ஆர்டிகல் அவர் என்ன பேசினாருங்கிறது நம்மகிட்ட இருக்கு, புக்கில் இருக்கு. அவர் என்ன பேசினார்னா ஐயா பேசினார். அதாவது ஜோதிடர்கள் மத்தியில் ஐயா பேசுறாருங்கிறது எல்லாருக்கும் தெரியலாம், ஆனால் இசைக்குள்ளே அவர் எப்படி போய் பேசியிருக்க முடியும்?
ஓகே.
இப்போ இசையோட ஞானம் அவருக்கு இருந்திருக்கணும், சரிங்களா?
இருந்திருக்கும், இருந்திருக்கும்.
இப்போ பொதுவாக வந்து காலபுருஷனுக்கு 3வது இடம் மிதுனம், அது இசையை குறிக்கிறக்கூடிய இடம்.
ம். ம்.
காது, அது இசை தானே. 3ஆம் இடம்ங்கிறது 3ஆம் இடம் புதன், சரியா?
கண்டிப்பாக மூன்றாம் இடமே அதான். ம். அது
இப்போ இன்னைக்கு வந்த கெஸ்ட் வந்து அவர் யாரு? பத்திரிகை துறை வந்தவர், பத்திரிகை துறை, சரிதானா?
பத்திரிக்கை துறை சார்ந்தவர். ஆமாம்.
புதன் தானே கம்யூனிகேஷன்.
கம்யூனிகேஷன் மூன்றாம் இடம். ம்.
அம்மாவை வந்து அவர் என்னன்னு சொல்லி அவர் சேர்த்து விட்டாரு, யூனியன்ல சேர்த்தாரு, சரியா?
யூனியன் லிஸ்ட்டில் சேர்த்துட்டார். ம்.
இன்னைக்கு சந்திரன் எங்க இருக்கு?
ம்.
புதன் வீட்டுல இருக்கு.
ம். புதன்
யாரு நட்சத்திர சாரத்துல இருக்காரு?
செவ்வாய்.
புதன் யார் சாரத்துல இருக்காரு?
செவ்வாய்
செவ்வாய், செவ்வாய் சார்.
செவ்வாயோட சாரத்துல இருக்காரு,
அவிட்டத்துல இருக்கு.
சார பரிவர்த்தனை, சார பரிவர்த்தனை இருக்கு.
அவிட்டத்துல இருக்காரு. இருக்காரா? அப்ப அது நடந்துதானே ஆகணும்.
கண்டிப்பாக.
கிரகங்களை தாண்டி எதுவுமே இல்லை. அதனாலதான் இன்னைக்கு அவர் அதுவும் மதுரை வைகை அப்படின்னு
இந்த பாட்டு
ஆமாம், சொன்னாங்க சொன்னாங்க சொன்னாங்க.
சொல்லி ஒரு பாட்டும் பண்ணார்.
பாட்டு
ஆக்சுவலா நான் வந்து ராகத்தை பத்தி இன்னைக்கு பேசுறதுக்காக நான் எடுத்துட்டு வரேன்.
எடுத்து வச்சிருந்தீங்க.
எனக்கு முன்னாடி அவர் சொல்லிட்டு போயிட்டார்,
சில ராகங்களை சொல்லிட்டா.
அவர் சொல்லிட்டு போயிட்டார், சரிங்களா? இப்போ இந்த ராகத்தை பத்தி நம்ம பேசணும் அப்படின்னா இதுக்கு நம்ம ஜாதகத்திலையும் அந்த வழிமுறை இருக்கணும், நம்ம ஜாதகத்திலையும் அது இருக்கணும். இருந்தால் தான் நம்மளால் சொல்ல முடியும். பொதுவாக நான் வந்து என்னென்னா, எங்கள் குடும்பத்தில் எல்லாருமே மியூசிக் படித்தவங்கங்க. நான் மட்டும்தான் படிக்காதவன். அது ஏன்னு நான் ரொம்ப வேதனைப்பட்டுட்டு இருக்கும்போது அம்மா தான் எனக்கு இதை கொஞ்சம் அப்படி அப்படி ஸ்க்ரூ பண்ணி விட்டாங்க என்ன.
பண்ணுங்க அதை.
ஆமாம், அதில் இருந்து நான் என்னுடைய தேடல்கள் ஜாஸ்தியாச்சு. என்னுடைய தேடல்கள், எங்கள் வீடு வந்து ஒரு பெரிய ஜாயின்ட் ஃபேமிலி. அதனால் எங்களுடைய கிராண்ட்ஃபாதர் எங்கள் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே ராகத்திலே பேர் வச்சார். அதனால் எனக்கு பேர் வச்சதுக்கு மட்டும்தான் ராகம்னு தெரியுமே தவிர அந்த ராகம் எதெல்லாம் சொல்லுதுங்கிறது எனக்கு தெரியவே தெரியாது, எனக்கு தெரியாது.
ராகத்தில் பேர் வருது. ஆமாம் சொன்னீங்க.
அதில் ஐயா பேர்லேயே ஒரு ராகம் இருக்குது, வசந்தா அப்படின்னு ஒரு ராகம் இருக்குது,
ஆமாம், வசந்தா
ஆ,
வசந்தான்னு ஒரு ராகம் இருக்குது,
ராகம்.
வசந்த ராகம்.
வசந்தான்னு ஒரு ராகம் இருக்குது, வசந்தான்னு ஒரு ராகம் இருக்குது.
ம் ம்
இப்போது இதில் ஐயா என்ன சொல்கிறாரு, ஒருத்தருக்கு பேர், இப்போ இவர் ஆனந்த்னு இவருக்கு பேர் இருக்குது அப்படின்னா கிரகங்கள் தான் அந்த பேரை கொடுத்துருக்குன்னு சொல்கிறாரு. ஒரு ஊருக்கு பேர் இருக்குது, மதுரை அப்படின்னா அந்த மதுரைக்கு ஏன் மதுரைன்னு பேர் வந்துச்சு, பாண்டிச்சேரி ஏன் பேர் வந்துச்சு, நம்ம படித்தோமா?
ஆமாம்,
ஆ
அப்போ இதெல்லாம் வந்து கிரகங்கள் தான் கொடுத்துச்சு.
டாமினேஷன்.
அப்போ ராகத்துக்கு ஒரு பேர் இருக்குல்ல, அப்போ அது ஏன் கிரகம் கொடுத்துடக்கூடாது இல்லையா? இப்போ இங்கே பாருங்க, கரகர சத்தம்னு ஐயா ஒன்று சொல்லுவார், ஞாபகம் இருக்கா?
ஆமாம், அடிக்கடி சொல்லுவாங்க.
சொல்லுவார் இல்லையா? கரகர பிரியானே ஒரு ராகம் இருக்கு.
கரகர பிரியா. ஆமாம்,
ஓகே
அப்போ உங்க ஜாதகத்துல அந்த ரெண்டு கிரகம் இணைஞ்சா ஏன் கரகர பிரியா கேட்கக்கூடாது?
அவங்க கேட்கலாம், கேட்கலாம், கண்டிப்பாக
ஓகே.
கேட்கலாமா?
கேட்கலாம்,
சனி சூரியன்.
கேட்கலாம் இல்லையா?
கேட்கலாம், கேட்கலாம். கேட்டால் பலன்.
இந்த ஆராய்ச்சியை நான் பண்ண ஆரம்பிச்சேன். ஐயா பண்ணாரான்னு எனக்கு தெரியாது, பண்ணியிருப்பாரு மேபி, எனக்கு தெரியல.
ம்
ஆனா அந்த ரூட்ல நான் போனேன், சரிங்களா? அந்த ரூட்டை அம்மா எனக்கு காமிச்சாங்க, நான் போனேன், அவ்வளவுதான். கரகர பிரியா. இது மாதிரி நிறைய ராகங்கள் இருக்கு. இப்போ நம்ம ஒரு ரெண்டு கிரகம் சேர்ந்தா மோகன்னு பேர் வரும்னு நம்ம சொல்லுவோமா?
ம்
ம்
மோகன்னு ஒரு பேர் வரும், மோகனம்னு ஒரு ராகம் இருக்கு, மோகனம்னு ஒரு ராகம் இருக்கு.
ம் ம்
அப்ப அந்த ரெண்டு கிரகம் சேர்ந்தா ஏன் நீங்க மோகனம் கேட்கக்கூடாது?
ஓகே.
சொல்லலாம், கண்டிப்பாக சொல்லலாம்.
கேட்கலாமா? கேட்டா உங்களுக்கு சக்சஸ் ஆகுமா? நம்ம அந்த ரெண்டு கிரகம் சேர்ந்தா ஒரு கோயிலுக்கு போறோம், ஏன் இதை கேட்கக்கூடாது?
ஆமாம், அப்போ ராகத்தையும் கேட்கலாம்.
அப்போ இசை அப்படிங்கிறது வந்து என்னன்னா உங்களை வந்து மயக்கக்கூடிய ஒரு, அது ஒரு மகுடி. உங்களை மயக்கும், உங்களையும் தாண்டி உணர்வுகளை அது கட்டுப்படுத்தும். உணர்வுகளோட அது வந்து நீங்க உங்களோட பழைய சிந்தனைகள் உங்களுக்கு வரும், பழைய ஞாபகங்களை கொண்டு வந்து கொடுக்கும் இந்த இசை. இதுல வந்து ராஜா சாருடைய மியூசிக்கு அவரே ஒரு இடத்துல சொல்லியிருக்கார். தான் வந்து எனக்கு அவருக்கு நிறையா பேர் பட்டங்கள்லாம் கொடுத்தா கூட தேனி மாவட்டத்தில் எங்கேயோ ஒரு ஊர், ஒரு குக்கிராமத்தில் வைதேகி காத்திருந்தாள், வைதேகி காத்திருந்தாள் படம் ஓடுது.
ஆமாம், சொல்லுவாங்க.
அது நைட் ஷோ ஓடுனா காட்டு யானைகள் வருதான், கூட்டம் கூட்டமாக வந்து ஒரு பர்டிகுலர் இடத்துல அந்த பாட்டை கேட்டுட்டு அந்த சாங் முடிஞ்சோன்னா போயிடுது. இது அவருக்கு கிடைச்ச ஒரு வெற்றி அப்படிங்கிறார், அவருக்கு கிடைச்ச மிகப்பெரிய வெற்றி அப்படிங்கிறார். அப்போ ஒரு இசைக்கு வந்து, அதாவது அந்த காலத்தில் வந்து இதை வந்து இசை வல்லுநர்கள்லாம் சொல்லியிருக்காங்க, ஒரு பச்சை கலர்ல இருக்கக்கூடிய வாழைத்தாரை பாட்டு பாடி பழுக்க வச்சிட முடியும்.
ஓ!
ஒரு பாட்டு பாடி பச்சை வாழைத்தாரை பழுக்க வைக்க முடியும். அப்போ அந்த இசைக்கு எவ்வளோ பெரிய ஒரு வீச்சு இருக்கு. அப்போ அது கிரகங்களும் அதுக்கு துணை புரிஞ்சா அந்த விஷயங்கள் நடக்கும். அப்போ இது மாதிரி நிறைய விதமான ராகங்கள் இருக்கு, நிறைய ராகங்கள் இருக்கு. இதில் வந்து இப்போ நம்ம ஒரு லக்னம் 2 மணி நேரம்ங்கிறோம் இல்லையா, இது மாதிரி 12 லக்னம் 24 மணி நேரம். இதுக்கு வந்து கால நிர்ணயம் பண்ணியிருக்காங்க. நான் ஒரு லிஸ்ட் இருக்கு, சொல்கிறேன் பாருங்க. இதில் வந்து அதிகாலையில் கேட்குற ராகம் வந்து பூபாலமா.
பூபாலம்.
அதிகாலையில் கேட்குற ராகம் பூபாலம். 24 மணி நேரத்தையும் இவங்க பிரிச்சிருக்காங்க. அதே மாதிரி சில பேர் தூக்கம் வரலன்னா அதற்கு இது வந்து மெடிசனில் இவங்க பயன்படுத்துகிறாங்க.
நீலம்.
நீலாம்பரி சூப்பர்.
நீலாம்
அதை இன்ஸ்ட்ருமெண்ட்டில் கேட்கணுமா?
ம்.
இன்ஸ்ட்ருமெண்ட்டில் இன்னைக்கு கருவில் இருக்கிற குழந்தைக்கு கூட இன்னைக்கு அவங்க கமலி செல்வராஜா அவங்க டாக்டர், அவங்க வந்து ஒரு தெரப்பி கமலா செல்வராஜா ஒரு தெரப்பி கொடுக்குறாங்க.
ஆமா. கமலா செல்வராஜ்.
வீணையுடைய மியூசிக்கை கேட்டால் குழந்தை நல்லா வளரும்னு.
குழந்தை.
அப்போது ஐயாவுடைய ஜாதகத்திலையும் அந்த 2 கிரகங்கள் 7ஆம் பாவத்தில் இணைந்து இருந்தது. அவரும் எடுத்து சொன்னார். இன்னைக்கு அவருடைய வகுப்பில் நம்மளும் இதை பற்றி பேசுகிற மாதிரியான ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. அப்போ ஒவ்வொரு ராகத்துக்கு பின்னாடி, ஒவ்வொரு இசைக்கு பின்னாடி, அதாவது இப்போ இன்னொன்று இதில் ஒன்று இருக்குது, இசை கருவிகள். இப்போ பழையங்காலத்தில் இசை கருவிகள் பண்ணதெல்லாம் இப்போ கிடையாது, இப்போ இல்லை. இதில் வந்து ஸ்ருதி சம்மந்தப்பட்ட இசைக்கருவிகள், தாளம் சம்மந்தப்பட்ட இசைக்கருவிகள்னு பிரிக்கிறாங்க. இதெல்லாம் எனக்கு இப்போ தெரிய வந்தது. இப்போ மேளம், இந்த தப்பட்டம் அதெல்லாம் இதுக்கெல்லாம் வந்து தாளம் சம்மந்தப்பட்டது. இதே வந்து நீங்கள் நம்ம வீணை, கித்தாரு அதெல்லாம் ஸ்ருதி சம்மந்தப்பட்ட இசைகள்.
வீணை.
அப்போ இதை வந்து நம்ம எப்படி இசைக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான சில விஷயங்கள் இருக்குது. இப்போ நம்ம இதை பார்ப்போம். 1-2 உதாரணங்கள் நான் சொல்கிறேன். ஸோ இதை வந்து நீங்களும் ஆராய்ச்சி பண்ணுங்கள். இதில் நம்ம இன்னைக்கு வந்து சப்ஜெக்ட் என்ன, நம்ம குபேரன் சார்ந்த ஒரு விஷயத்தை பார்க்க போகிறோம். இதில் உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே என்னவா இருக்கும்? எந்த பாட்டு கேட்டால் காசு வரும் சார், அதை சொல்லுங்க சார்.
காசு வரும். கண்டிப்பாக வரும் சார்.
அப்படி தானே?
கண்டிப்பாக.
காசு தானே சொல்லுவீங்க, அதையும் சொல்லிடுவோம்.
ஆமாம்.
அந்த பாட்டை நீங்கள் கேளுங்க சார். இது வரைக்கும் நான் சொல்கிறேன் சார், நான் இது எனக்கு என்னோட பெரியவர்களும் ஐயாவோட கருணையாலேயே நானும் இதை கேட்டேன்.
ம்.
எனக்கு இதை வந்து நான் ஒருத்தங்க கிட்ட போயே கேட்டேன். ஏன்னா எனக்கு மியூசிக்கில் எனக்கு ஒரு தெரிஞ்சவங்கெல்லாம் சர்க்கிள் இருக்காங்க, அவங்க கிட்டலாம் போய் கேட்டு உண்மையிலே காசு வர்றதுக்குன்னு ஏதாவது ராகம் இருக்கா, அப்படி ஒன்று ஏதாவது இருந்தால் தயவு செஞ்சு எனக்கு சொல்லுங்கன்னு சொல்லி அதுக்காக மெனக்கெட்டு நான் சில ராகங்கள் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். கண்டிப்பாக நான் அதை உங்களுக்கு சொல்கிறேன். என்ன நான் சொல்கிறேன், அது எல்லாத்தையுமே நம்ம இன்னைக்கு பார்ப்போம்.
ஆ சார்.
சரி, இதுல மங்கள ராகங்கள்னு சிலது இருக்கு.
மங்கள ராகம்.
மங்கள ராகங்கள்னு, மங்கள ராகம், ராகத்துல மங்களங்க சில,
மங்கள இசை.
ராகத்தில் மங்கள ராகம்.
அதாவது மங்கள ராகங்கள்னு சில இது இருக்கு. ஸ்ரீராகம்னு ஒரு ராகம் இருக்கு, இது மங்கள ராகம்.
ஸ்ரீராகமா சார்?
ஸ்ரீ ராகத்துக்கு பேரு ஸ்ரீராகம், ராகத்துக்கு பேரு ஸ்ரீராகம். இதெல்லாம் வந்து மங்கள ராகங்கள்னு. சார் இன்னொன்று ஒன்று சொல்றேன், எல்லா ராகங்களுமே வந்து வீட்டில் கேட்கறது ரொம்ப நல்லது. சங்கீதத்தை படித்தவங்களோ சங்கீதத்தை பயன்படுத்துகிறவங்களோ இல்லை மேலே தாளங்களை வீட்டில் வச்சுருக்கவங்க வீட்டில் நிஜமாவே சொல்கிறேன், கவலை கஷ்டம் இருக்காது. நீங்கள் வேணால் ரிசர்ச் எடுத்து பாருங்க, கவலை கஷ்டம் இருக்காது சார்.
இல்லை சார்,
கவலை கஷ்டம் இருக்காது.
கவலையும் கஷ்டமும் இருக்காது,
இருக்காது.
ம், என் வீட்டில் இருக்கு.
இருக்கவே இருக்காது. ஆனால் ஒரு சாரார் என்ன பண்ணிட்டாங்கன்னா, இது மேல்தட்டு மக்கள் பட்டு ஜரிகை கட்டுறவங்க தான் போய் கச்சேரியில் உட்காருவாங்க மாதிரி இருந்துச்சு. ஆனால் எல்லாருமே இன்னைக்கு வந்து வயல்வெளியில் நாற்று நடுறவங்க கூட கிராமிய இசையாக பண்ணுறாங்க. அந்த இசை அது ஒரு தாளம் தானே, அது ஒன்று.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஒரு ஆர்ஆர் ஒரு பாட்டு என்ன உங்களுக்கு நீங்கள் இப்போ நீங்கள் சொன்னீங்க இல்லையா, நீலாம்பரி ராத்திரி அப்போ ஒரு தூங்க வைக்கிறதுக்கு ஒரு ஆர்ஆர் தாலாட்டு பாட்டு கேட்கணும்னா அது கிராமத்தில் பாடிக்கிட்டு தான் இருக்காங்க. சரி, அதெல்லாம் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு சம்பந்தத்துக்கும் இருக்குது. என்ன ஒரு சில ராகங்கள் வந்து இதை வந்து சோக மாதிரி உணர்வு மாதிரி உண்டாக்குமா, சோகம் மாதிரி ஒரு உணர்வை உண்டாக்குமா. இது வந்து இளையராஜா ஒரு பாட்டில் ஒருத்தர் எழுதியிருக்காரு. நான் இது எனக்கு இப்போ சமீபத்தில் தேடும் போது தான் கிடச்சிது. வீணை வந்து கிட்டத்தட்ட ஒரு 6-7 டைப் ஆஃப் வீணை இருக்கு. ருத்ர வீணைன்னு ஒரு வீணை இருக்கு.
ம் ம்.
வீணையே நிறையா இருக்கு. செஞ்சம்னு ஒரு வீணை இருக்கு.
செஞ்சம்.
செஞ்சம்னு ஒரு வீணை இருக்கு. அது வந்து பொதுவாக வந்து அந்த சவுண்டை எழுப்புனீங்கன்னா, நார்மலாக தலைவர்கள் இறந்துட்டாங்கன்னா ராத்திரி வாசிப்பான் தெரியுமா, ட்ரை ட்ரைமா.
ஆமா ஆமா.
அப்போ ஒரு இசை ஏதோ நமக்கு சோகத்தை உண்டாக்குதோ அப்படின்னு நமக்கு தோணும். ஆனால் அதில் கூட வாசிக்கும் போது அது பாசிட்டிவாக போயிடுது அப்படின்னு இசை வல்லுநர்கள் சொல்கிறாங்க.
தோடி ராகம்.
கரெக்ட், சூப்பர் வரும் இல்லையா?
அந்த பாட்டுல வரும் அந்த செஞ்சம் நெஞ்சமே இது பாடுதே தோழி.
அது மாதிரி. அப்போது அந்த நாதத்துக்கும் இசைக்கும் அப்போ நீங்கள் பாருங்க, இன்னைக்கு எல்லாருமே அதோட சம்மந்தப்பட்டவங்களா வந்து உட்காந்துட்டீங்க இல்லையா? அந்த நாலேஜ் உங்கள் எல்லார்கிட்டையும் இருக்கு இல்லையா? அப்போ இது எப்படி எல்லாம் இதை வந்து கனெக்ட் ஆகுதுன்னு பாருங்க. இப்போ இன்னைக்கு எனக்கு தெரிஞ்சு இப்போ இன்னைக்கு வந்து சனியும் சந்திரனும் எதிரெதிர இருக்கா? அப்போ எத்தனை இன்ஜினியர்ஸ் இருக்கீங்க சார்?
ஆமா ஆமா.
கை தூக்குங்க பாருங்க. மெஜாரிட்டி இன்னைக்கு எத்தனை இன்ஜினியர்ஸ்? பாருங்க சார், நம்ம செல்வமணி சார் இன்ஜினியர்.
நான் இன்ஜினியரிங் படிச்சிருக்கேன்.
இன்ஜினியர் பண்ணியிருக்காங்க.
ஆமா, எத்தனை இன்ஜினியர்ஸ் இல்லையா?
பார்த்தீங்களா? கண்டிப்பாக
ஸோ அப்போ இன்னைக்கு மெஜாரிட்டி. ஸோ அந்த மாதிரி இன்னைக்கு அதை வச்சும் கூட நம்மளால சொல்ல முடியும்.
சொல்ல முடியும்.
ஸோ இந்த மாதிரியாக ஒவ்வொரு ராகங்கள்லையும் வந்து இது வந்து ஒரு ஒரு பொதுவானது ஒரு விஷயம். ஸ்ரீராகம், அப்புறம் மாயா மாயாளவ கவுள, சௌராஷ்டிரம் கவுளம் அப்படின்னு ஒரு ராகம் இருக்கு, சௌராஷ்டிரம்.
மாயா மாளவ கவுள. மாயா மாளவ கவுள.
மத்தியமாவாதின்னு ஒரு ராகம் இருக்கு.
அதுக்கப்புறம் இப்போ நம்ம ஒரு மூடில் இருப்போம், ஒரு மூடு கிடைச்சிருக்கும். அந்த மூடை மாற்றக்கூடிய ராகங்கள்னு சிலது இருக்கான். மூட் ஒரு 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 விஷயத்துல இருந்து நம்ம அப்படியே மாறுபடுறதுக்கான ஒரு சூழ்நிலையை கொடுக்கக்கூடிய சஹானா அப்படிங்கிற ஒரு ராகம் மூடை மாத்துது. சிந்து பைரவி,
சகானா சிந்து பைரவியா?
ஆகிர் பைரவின்னு ஒண்ணு. இது வந்து ஆமா, ஆகிர் பைரவி.
சஹானா வேற, சிந்து வேற.
ஆகிர் பைரவி.
இது வந்து முத்து படத்துல அந்த முத்து கேரக்டர் அவர் வெளியே தள்ளிடுவாங்க.
ஆமா ஆமா.
அப்போ ஒரு பேக்ரவுண்ட்ல ஒரு பாட்டு வரும், விடுகதையாடு.
விடுகதையா இருவந்தா.
அது என்னன்னா அந்த ஆடியன்ஸை மொத்தமும் அந்த இடத்துல அட்ராக்ஷன் பண்ணி விட்டுரும்.
ஆமாம். ஆ
அப்போ உங்க கவனத்தை கொண்டு வந்து சேர்த்துரும் அந்த இடத்துல. ஸோ அந்த மாதிரியான ஒண்ணு.
சார், எனக்கு ஒரு இப்போ இந்த மாயகோலா, இந்த மாயாளியெல்லாம் சொல்கிறீங்களா, அதுக்கு ஒரு பாட்டு எக்ஸாம்பிள் சொன்னீங்கன்னா.
நானும் ஒரு சிந்து கூட அப்படிதான்.
அதெல்லாம் நீங்க தேடணும். அதுக்காக நீங்க இன்னைக்கு கிளாஸ் படிக்க வந்திருக்கீங்க.
ரிசர்ச் பண்ணணும்.
ஒவ்வொரு பாட்டு பாட்டு படத்தை.
ஈஸியாக கிடைச்சிட்டா கஷ்டம் இல்லை.
அது கூகுள்ல போட்டா வந்துரும்.
ஆமா ஆமா, இப்ப எல்லாமே அது வருது, எல்லாம்
கூகுள்ல போட்டா வந்துரும்.
சரியா?
காம்பினேஷனே போடணும்.
அதே மாதிரி காப்பி
காப்பி ராகம்.
காப்பி ராகம்.
காப்பி குடிக்கிறது இல்லை,
பாட்டு.
அடுத்தவங்க பேப்பரை பார்த்து காப்பி இல்லை, காப்பின்னு ஒரு ராகம் இருக்கு. ஸோ இதுவும் ஒரு அற்புதமான ராகம். ஒரு இப்போ நீங்கள் கேட்டீங்க, உங்களுக்காக சொல்லிடுறேன். ஸ்னேகா பாடுற பாட்டுன்னு நினைக்கிறேன். ஸ்னேகா டபுள் ஆக்ஷன் அந்த படம் எனக்கு மறந்து போச்சு. ஆலங்கோயில் கூயும்
ஆலங்குயில்.
பார்த்திபன் கனவு.
கூழும்
பார்த்திபன் கனவு.
பார்த்திபன்.
பார்த்திபன் கனவு, அது வந்து அந்த ராகம் தான்.
ஆலம்.
ஓ,
சரியா? அந்த பாட்டு நீங்கள் கேட்கலாம்.
இது பார்த்திபன்.
பார்த்திபன் கனவு.
பார்த்திபன் கனவு. எனக்கு அந்த பாட்டு வரல, கேட்டுக்கங்க.
ஆ, ஓகே சார்.
சரியா?
ஸ்ரீகாந்தும் ஸ்னேகா.
ஆமாம்.
என்ன ராகம் கேட்குறீங்க?
என்னம்மா?
காபி ராகம் தானே சார் சொல்றீங்க?
காஃபி Coffee coffee coffee.
காபி.
சரியா? அடுத்து இப்போ ஐயாவுடைய பெயர் உள்ள ராகம்
வசந்தா.
வசந்தா. இதை பற்றின ஒரு ஆராய்ச்சி. இந்த ராகம் வந்து ஒரு கம்பீரமான ராகமா. கம்பீரம்னா எப்படி? அதாவது ஒரு பெரிய கூட்டத்தில் ஒரு யானை நடுவில் வந்து, அதாவது ஒரு கோயில் ஊர்வலம் வந்தால் எப்படி இருக்கும்,
ம்.
கல்யாண ஊர்வலம் வந்தால் எப்படி இருக்கும், கோயில் ஊர்வலம் எப்படி வந்தால் இருக்கும், ஒரு யானை மேலே சாமியை தூக்கிட்டு வந்தால் எப்படி இருக்கும். அப்போ இந்த மாதிரி ஒரு கம்பீர தன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு ராகம் வந்து வசந்தா.
இல்லை, இந்த கரகரப்பிரியா, இந்த ஸ்ரீரஞ்சனி அந்த ராகம்லாம் வருது இல்லைங்களே.
வரட்டும், மெதுவாக சொல்கிறேன். சரியா?
ம், சரி.
ஓகே. ஸோ அப்போது இது வந்து ஒரு கம்பீரமான ஒரு ராகம். இதில் வந்து யானை அப்படின்னு நம்ம சொல்கிறோம்ல, இதே மாதிரி அட்டானான்னு ஒரு ராகம் இருக்கு.
ம்.
இதுவும் ஒரு கம்பீரமான ராகமா.
பட்டானா.
சார் இப்போ எல்லாரும் கேட்டீங்க இல்லையா, இந்த அட்டானா ராகம் பாடுங்க சார், காசு வரும் சார்.
ஓ.
அட்டானா ராகம் பாடுங்க, காசு வரும். இது முதல்ல வந்து இந்த சங்கீதத்துக்கு வந்து மும்மூர்த்திகள்னு சொல்லுவாங்க.
ம். முத்துசாமி தீட்சிதர், தியாகராஜர்,
முத்துசாமி தீட்சிதர், தியாகராஜர், சாமா சாஸ்திரி.
சாமலா சாஸ்திரி.
சாமசாஸ்திரி.
இதில் வந்து முத்துசாமி தீட்சிதர் வந்து எப்பயும் வீணையோட உட்காந்துருப்பார்.
ம்.
அவருக்கு பக்கவாத்தியம் வாசிக்கக்கூடிய கலைஞர் வந்து ஒரு நாள் வரல. அவருக்கு ஜோதிடம் நல்லா தெரியும். அப்போது அவருக்கு பக்கத்தில், அவர் பேரை மறந்துட்டேன், அவர் ஏன் வரலன்னு அவர் கேட்கும்போது அவருக்கு வயிற்று வலி அப்படின்னு அவர் வீட்டில் இருக்காரு. அப்படிங்கும்போது முத்துசாமி தீட்சிதர் ஜாதகத்தை எடுத்து போடுறாரு. போடும்போது அவர் ஜாதகத்தை, அதாவது அவருடைய பக்கவாத்திய கலைஞர் வரல, அவர் ஜாதகத்தை போடும்போது அவருக்கு 6ஆம் இடத்தில் குரு இருக்கிற மாதிரி பார்க்குறாரு. 6ஆம் இடம் ஞாபகம் வச்சுக்கோங்க, 6ல் குரு இருக்கிற மாதிரி அவர் கவனிக்கிறார். கவனித்த உடனே அட்டானா ராகங்கிறது குருவுக்காக பாடக்கூடிய ஒரு ராகம். பிரகஸ்பதிம் தாராபதிம்னு சொல்லிட்டு ஒரு ராகத்தை பாடுறாரு அட்டானா ராகத்தில். அதில் குருவை பற்றி வர்ணிப்பார். இந்த ராகம் பாடுனா நோயும் குணமாகும், காசும் வரும், காசும் கைக்கு வரும். சரியா? ஸோ இதை வச்சு தான் அதுக்கப்புறம் நவகிரக கிருத்திஸ்ன்னு தீட்சிதர் பாடினாருங்க. இதை வச்சு தான் நவகிரக கிருத்தி அப்படின்னு தீட்சிதர் பாட ஆரம்பித்தார். அப்போது அவருக்கு நோய் குணமாச்சு, குருவுக்கான ஒரு ராகமாக இது வருது. இதில் நீங்கள் போய் நெட்டில் தேடுங்க, இன்னும் நிறையா ராகங்கள் வரும். அதில் இந்த கரகர பிரியா கேட்டிங்க இல்லையா, கரகர பிரியா வந்து என்னன்னா நட்புக்கு சொல்லக்கூடிய ஒரு ராகமாக. உங்கள் ஃப்ரெண்டு பேசாமல் போயிட்டாரு, கரகப்பிரியாவை கேட்டுட்டு போங்க, அவர் பேசுவார். ஒரு நட்புக்கு. நட்புக்கு. ஸோ இது மாதிரி நிறையா ராகங்கள் இருக்கு. சரி, இப்போ நாம் வந்து
அட்டனாவுக்கு எதுவும் எக்ஸாம்பிள் இல்லையா சார்? அட்டனாவுக்கு எதுவும் எக்ஸாம்பிள் இல்லையா?
அட்டானாக்கா சொல்கிறேன். சரி, இங்கே பாருங்க. இப்போ காசு வர்றதுக்கு சார் இது வந்து ரொம்ப நான் வந்து தேடி எனக்கு சொன்னவங்களுக்கு இதோட கிரெடிட்டையும் நான் சொல்லிடுறேன். ஒரு சங்கீத வித்வான் கிட்ட இருந்து நான் ரொம்ப தெரிஞ்சு கேட்டு பண்ணது இது. முத்துசாமி தீட்சிதர் வாழ்க்கை வரலாறுல நடந்த ஒரு விஷயம். இப்போ நான் சொல்ல போகிற ராகத்தை கேளுங்க, அதுக்கு ஒரு சினிமா பாட்டு வேற உங்களுக்கு சொல்கிறேன் நான். கண்டிப்பாக காசு வரும். ஏன்னா இன்றைக்கி நம்ம குபேரனை பற்றியும் பேச போகிறோம். பாரதியார் வந்து பாட்டு பாடுவார் தெரியும் இல்லையா? அவங்க வீட்டம்மா கண்ணம்மா சொல்கிறாங்க, நீ என்னையா பாட்டு பாடிக்கிட்டே இருக்க, வீட்டுக்கு காசு உழ வைக்க வேணாமா அப்படின்னோடனே, பாரு இவ்வளோண்டு தான் அரிசி இருக்குது அப்படின்னு காட்டுறாங்களாம். அந்த அரிசி எடுத்து குருவிக்கு போட்டுருவார். அவர் அப்படிப்பட்ட மனுஷன். அதுக்கு அவர் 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 ஒரு தில்லான ஆள். இது மாதிரி முத்துசாமி தீட்சிதர் பாட்டு பாடிக்கிட்டே உட்கார்ந்து இருக்கும்போது அவருக்கும் காசிக்கும் ஒரு தொடர்பு உண்டு. அன்னபூர்ணி அவங்களுக்கு காட்சி கொடுத்தவங்க. அவன் அந்த அம்மா கேட்டாங்களாம், என்ன காசு வேண்டாமா அப்படிங்கும்போது அவர் ஒரு பாட்டு சூப்பர் அடிச்சு நொறுக்கிறாங்க பாருங்க.
ஹிரண்மயீம் லக்ஷ்மி,
ஹிரண்யமயம் லக்ஷ்மி பாடுங்கம்மா.
ஹிரண்மயீம் லக்ஷ்மி.
என்ன பாட்டுங்க?
சதா பஜே அப்படின்னு, அதாவது தங்கமயமாக இருக்கக்கூடிய மகாலட்சுமியே உன்னை அனுதினமும் சதா பஜிக்கின்றேன் அப்படின்னு ஒரு பாட்டு இருக்கு.
ஹிரண்மயி பஜே.
இதை அவர் பாடுறார். இந்த ராகத்துக்கு பேரு லலிதான்னு பேரு. இந்த ராகத்துக்கு பேர் என்ன? லலிதா. லலிதா ராகம் கேட்டால் காசு வரும். எழுதிக்கோங்க, லலிதா ராகம். சார் இது வந்து நான் எனக்கு ஐயா ஒரு ஏதோ ஐயாவோட கருணை இருக்கிறதுனால எனக்கு இதை நான் உங்ககிட்ட எல்லாருக்கும் கன்வே பண்ணுறேன். அதுக்கு அம்மா எனக்கு ஒரு அனுமதி கொடுத்தாங்க, சரியா? நானும் அதை இது பண்ணேன். ஸோ லலிதா ராகம், இந்த லலிதா ராகத்தை கேட்டிங்கன்னா காசு வரும், சரியா? இதை இளையராஜா அவர்கள் வந்து உன்னால் முடியும் தம்பின்னு ஒரு படம், இது வந்து ஆக்சுவலாக தெலுங்குல வந்து ருத்ரவீணைன்னு எடுத்தாங்க. சிரஞ்சீவி சோபனா நடித்த ஒரு படம். அதில் அந்த இப்போ தமிழில் வந்து சீதா கேரக்டர், அங்கே வந்து வேற ஒரு கேரக்டர். அந்த கேரக்டருக்கு பேர் லலிதா.
லலிதா.
லலித பிரியகமலம்னு தெலுங்குல ஒரிஜினலாக வரும்.
இதுலயுமே லலித கமலம்
இதுலயுமே
லலித பிரியகமலம்ங்கிற பாட்டை தெலுங்குல கேளுங்க, தெலுங்குல கேளுங்க, அது ரொம்ப சூப்பராக இருக்கும்.
தான் சொல்லுவாங்க.
அப்படி இல்லைன்னா தமிழில் கேளுங்க, இதழில்
இதழில் கதை.
இதழில் கதை எழுது.
கதை எழுதும் நேரம் இதுன்னு. இதை நீங்கள் கேட்க ஆரம்பிச்சிங்கன்னா காசு வரும், சரியா? ஸோ இது வந்து நம்ம இந்த விஷயத்த ஐயாவுடைய ஆசீர்வாதத்தோடு நீங்கள் எல்லாரும் கற்றுட்டு இருக்கீங்க. இன்றைக்கி நம்ம இன்னொரு பாடத்தையும் நம்ம பார்ப்போம் அப்படியே. இன்னும் நிறைய இருக்குது, நேரம் கிடைக்கும் போது இனிமேல் அடுத்தடுத்த விஷயங்களில் பார்ப்போம்.